கானா ஒரு ஒரு சின்ன கிராமம், நாசரேத்துக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கதான் இயேசுவின் சிறிய இளைய பிராயத்தில், சைல்ட்ஹுட் டேஸ்ல அங்கதான் இருந்திருக்கிறாரு. இப்போ இயேசுவை இந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. அவர் அழையா விருந்தாளி எல்லாம் கிடையாது, சும்மாலாம் போக மாட்டார். அதனால அழைச்சிருக்காங்க, அவர் போயிருக்காரு. அங்கே தான் அற்புதம் செய்தார். ஃபர்ஸ்ட் ரெக்கார்டட் மிராக்கிளே ஒரு கல்யாணத்தில் தான் செஞ்சிருக்காரு. அதுவே சிந்திக்க வேண்டிய விஷயம். நிறைய பேருக்கு அற்புதம் எங்க தெரியுமா தேவை? குடும்பத்தில். இந்த ஆமீன் இப்போ வராது. மிராக்கிள் எங்க தெரியுமாங்க? ஏன் தெரியுமா? முதல்ல போயிட்டு தண்ணி மேல நடந்திருக்கலாம், பேயை ஓட்டியிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம முதல் பதிவு செய்த அற்புதமே எங்கங்க? குடும்பத்துல, கல்யாணத்துல. நிறைய பேருக்கு அங்கதான் தேவை. ஆமீன். எனக்கு தெரியும், நீங்க முழிக்கிற மொழியில தெரிகிறது. Marriage is very very important. அதனால அவர் அங்க போய் ஒரு ஒரு ஸ்டாம்ப் ஆஃப் அப்ரூவல், ஒரு கல்யாணத்தில் ரெண்டு பேர் இணைக்கப்படுகிறார்கள். ஆடமுக்கும் ஈவுக்கும் தான் கல்யாணம். ஃபர்ஸ்ட் மிராக்கிள் கல்யாணத்துல பண்ணுகிறார். ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்கு குடும்ப உறவுகளில் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால அவர் முதல் அற்புதத்தை ஒரு கல்யாணத்தில் செஞ்சார். அமைதி நிலவரத்தை பார்க்கிற பாருங்க, ரெண்டு மூணு வார்த்தை சொன்ன உடனே. இயேசு கிறிஸ்து குடும்பத்தை குறித்து கரிசனை உள்ளவராயிருந்தார். அதனால கல்யாணத்துல போனார். புது மாப்பிள்ளை புது பொண்ணு, ரிசப்ஷன் நடக்குது. இயேசு கிறிஸ்துவை அழைத்திருக்கிறார்கள். உங்க குடும்பத்துல, உங்க திருமணத்துல, உங்க திருமண வாழ்க்கையில உங்களுக்கு யார் அழைக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பா இயேசுவை நீங்க அழைக்கணும். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா இயேசுவை நீங்க அழைக்கணும். ஆமென். நல்ல ஒரு குடும்பத்தை, திருமண வாழ்க்கை கட்ட நினைக்கிறவங்க, பிரச்சனை வரும்போதும் உடையும் போதும் அல்ல நீங்க கர்த்தரை கூப்பிடுவது, ரிசப்ஷன்லேயே கூப்பிட்டுருங்க. அப்ப தொடங்கி கடைசி வரைக்கும் அவரை குடும்பத்தில் வச்சீங்கன்னா முப்பரி நூல் வராது. இனி இனி ஆமேன் சுத்தமா வராதுன்னு தெரியும். ஆமேன். அதனால துவக்கத்திலேயே நீங்க அவரை குடும்பத்துல வச்சிடணும். ஒரு மேரேஜ் கிராஷ் ஆன பின்னாடி அவரை வரவழைப்பதை விட துவக்கத்திலேயே நீங்க அவரை இன்வைட் பண்ணணும். ஸோ நான் இன்னைக்கு ரெண்டு மூணு படிகளை மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன் நடந்த விஷயத்தில். ஒன்று, அற்புதம் நடக்கணும்னா, வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, குறைவுகள் நிறைவாகணும்னா, தண்ணீர் ரசமாகணும்னா, ஜனங்க முன்னாடி தலகுனியாத அற்புதம் செய்யணும்னா, முதலாவது இயேசுவை நீங்கள் அழைக்க வேண்டும். Invitation for Jesus. ஆமென். நீங்க கூப்பிடாத எதை ஆண்டவர் எதை வேணா செய்யலாம், அவர் ராஜரீகம் செய்கிறவர். ஆனா நீங்க கூப்பிடாத எதையுமே அவர் உங்களுக்கு செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நீங்க அவரை அழைக்கணும். ஆமென். ஸோ ஆண்டவரை கூப்பிடணும். பொண்ணை கூப்பிடுறதுக்கு முன்னாடி, பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆண்டவரை கூப்பிடுங்க.
இயேசுவை வெளியே வச்சு ஒரு பொண்ணை பார்க்காதீங்க. நான் சொன்னாலும் ஆமீன் வராதுன்னு. இயேசுநாதரை வெளியே நிக்க வச்சுட்டு பொண்ணை பார்க்க போகாதீங்க. பொண்ணை பார்க்க போகும்போதே இயேசுநாதரோட பாருங்க. அது நிஜமான ஆமீன் மாதிரி தெரியும். அந்த மாதிரி பையனை பார்க்க போகும்போதும் இயேசுநாதரை வச்சே பாருங்க. அதெல்லாம் பரவாயில்ல பாச, கட்டிட்டு நாங்க இழுத்துட்டு வந்துடுவோம், கட்டிட்டு அது இழுத்துட்டு போயிடும். இயேசுவை நடுவுல வைங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இயேசு இல்லாத ஒரு திருமண இணைப்பு அது ஓகே. ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? உங்க வியாபாரத்துல இயேசு இருக்கணுங்க, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில இயேசு இருக்கணுங்க, உங்க குடும்பத்துல இயேசு இருக்கணுங்க, உங்க கரியர்ல அவரை இன்வைட் பண்ணுங்க. அவரை கூப்பிடாத எதுவுமே அவர் அற்புதம் செய்யணும்ன்ற அவசியம். Call him, invite him. இங்க வாசிக்கிறோம், they called him to the wedding. Wedding ரிசப்ஷனுக்கு அவரை கூப்பிட்டார்கள். ஆமென். இன்னொன்னு அங்க பார்க்க வேண்டிய விஷயம், இயேசு அங்க இருந்தாரு, இருந்தும் திராட்சை ரசம் குறைப்பட்டது. நிறைய பேர் கேட்பாங்க, ஆனா ஆண்டவரை தேடணும், ஏன் எங்களுக்கு இப்படி ஆச்சுன்னு. இருந்தாலும் நடக்கும். அடுத்த வாரம் கண்டிப்பா வாங்க. என்ன ஆமீன்லாம் வர மாதிரி தெரியல எனக்கு. நாங்க ஆண்டவரை ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட வந்துட்டோம் பாஸ்டர், எங்களுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு? இருக்கும் போதே நடக்கும். அவர் கானா ஊர்ல இருக்கிறார், கல்யாணத்தில் இருக்கிறார், குறைப்பட்டது. Even though Jesus is present, wine can run out. ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இயேசு இருந்த படகுல தான் புயலே வந்துடுச்சு. அடுத்த வாரம் கண்டிப்பா வாங்க. இயேசுவை அழைத்தார்கள், இயேசு வந்தார், ஆனாலும் திராட்சரசம் குறைப்பட்டது. ஆமென். வைன் அங்க வாசிக்கிறோம், திராட்சரசம். முதல் நூற்றாண்டில் யூதர்களின் கல்யாணம் சும்மா இங்க நம்மள மாதிரி ரெண்டு மூணு ஹவர்லாம் கிடையாது. அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள் எல்லாம் கல்யாணம் நடத்துவார்கள். யூதர்கள் ஏழு நாள் கல்யாணம் நடத்துவார்கள். A week or more wedding reception. ஆனா ரிசப்ஷன்ல திராட்சரசம் குறைப்பட்டது. திராட்சரசம் திராட்சரசம் எதை காட்டுகிறது? செலிப்ரேஷன், கொண்டாட்டம், மகிழ்ச்சியை காட்டுகிறது, சுகத்தை காட்டுகிறது. பவுல் திமோத்தேயுவை பார்த்து சொன்னார், வயிற்று வலிக்கு கொஞ்சம் திராட்சரசம், அதுக்கு நீங்க குடிச்சிட்டு இருக்காதீங்க, அது தெரப்பியூட்டிக், அதுல மருந்து தன்மைகள் உண்டு. ஆமென். மெடிசினல். திராட்சரசம் செழுமையை காட்டுகிறது. நீதிமொழிகள் மூன்றில் வாசிக்கிறோம், உன்னுடைய திராட்சரசத்தின் ஆலைகள் நிரம்பி வழியும், அது செழுமையை காட்டுகிறது. இப்போ இந்த கொண்டாட்டம், மகிழ்ச்சி, ஆனந்தம், செழுமை எல்லாமே தீர்ந்து போகும்போது எல்லாமே அங்கே அசைந்தது. ஆனா இயேசு அந்த குடும்பத்தில் இருந்தார். இருக்கும் போதே திராட்சரசம் குறைப்பட்டு போயிற்று. இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை உள்ளத்தில் அழைத்துக் கொண்டவர்கள், அவருக்காக வாழ அர்ப்பணித்தவர்கள், அவருக்காக இதயத்தை கொடுத்தவர்கள், ஞானஸ்நான சத்தியத்தில் கீழ்ப்படிந்து சபையில சேர்ந்து, ஏன் காணிக்க கூட கொடுத்து ஊழியம் கூட செஞ்சாலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் உங்களுக்கு இல்லாமல் போகலாம்.
இதை சொல்றதுக்கா பாஸ்டர் எங்களை சாயங்காலம் கூப்பிட்டீங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் பாருங்க. நான் ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இயேசு இருக்கிற கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைஞ்ச மாதிரி அழைத்து கொண்ட இயேசுவை உள்ளத்தில் அழைத்து கொண்டவர்கள் தான் நீங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் இழப்புகள் வர கூடும். இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசு இருந்ததுனால அந்த திராட்சை ரசம் குறையாமல் போகவில்லை. In spite of everything the wine ran out. என்ன ஃப்ரஸ்ட்ரேஷனோ என்ன நடந்தாலும் எத்தனை பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இயேசு இருக்கிறார். நீங்க இன்னைக்கு என்ன துன்பத்துல போறீங்க, என்ன கஷ்டத்துல போறீங்க எனக்கு தெரியாது. பக்கத்துல ஒருத்தரை தட்டி சொல்லுங்க, இயேசு இருக்கிறாருங்க. சாத்தானுடைய தந்திரம் என்ன தெரியுமாங்க? உங்களுக்கு அசைவு வரும்போது, திராட்சை ரசம் குறையும் போது, சில வெட்கக்கேடு வரும்போது, சில கஷ்டம் வரும்போது அவர் இல்லைன மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைக்கான். நீங்க அப்பதான் சொல்லுங்க, அவர் இருக்கிறாருங்க. இழப்புகள் வரும், ஆனால் அவர் இருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? உங்களுக்கு தேவையான எல்லா அற்புதத்தின் வல்லமையும் உள்ளவர் உங்க படகில் இருக்கிறார், உங்க குடும்பத்தில் இருக்கிறார், உங்க கூட இருக்கிறார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறார். பக்கத்துல அவரை தவிர வேற எதுவும் எனக்கு தேவையில்லைங்க. அவர் உங்களை மூடிக்கொள்வார், உன்னதமான செரவில் மறைப்பார், உங்களுக்காக அவர் இருப்பார். ம் இன்னொரு கவர் உங்களுக்கு. இந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு அது மேல ஒரு ஹெல்மெட்டை போடுறான், பார்த்திருக்கீங்களா? புரியல உங்களுக்கு? ஹெல்மெட் போட்டிருப்பான், அதுக்கு மேல ஒரு ஹெல்மெட் போடுவான். உங்க ஹெல்மெட்டு ஏற்கனவே ஸ்ட்ராங். உங்களுக்கு ஆண்டவர் ஏற்கனவே இருக்கிறார். உங்களுக்காய் ஜீவனை கொடுத்தார், உங்களுக்காய் மரித்தார், உங்களுக்காய் ரத்தம் சிந்தினார். உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்க தான் அவர் ரத்தம் சிந்தினார். உங்களை அவர் ஏற்கனவே மூடி இருக்கிறார். உங்கள் பாவங்களை மன்னிச்சிட்டார். பக்கத்துல அவர் என்னை விட்டு விலக மாட்டார், எங்க குடும்பத்துல அவர் இருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? அசைஞ்சாலும் இருக்கிறார். நம்ம ப்ராப்ளம் என்னன்னா, இருக்கிற ஹெல்மெட்டை மறந்துட்டு இன்னொன்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். புரியல, விளக்கம் இல்லை. ஆமென். சோ எத்தனை பேர் இன்னைக்கு கர்த்தரை அழைப்பீங்க? உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்க தொழில்ல, உங்க வியாபாரத்துல, நம்ம சபையில யாரை கூப்பிடுறோமோ இல்லையோ, ஒருத்தர் நம்ம கல்யாணத்துல இருக்கணும். என் ஆண்டவர் இயேசு நம்ம கூட இருக்கணும். ஹல்லேலூயா. இருக்கீங்களா? புரிஞ்சதா? அங்க இருக்காரா? பக்கத்துல தலை மேல ஹெல்மெட் இருக்கா? இல்ல இன்னொரு ஹெல்மெட் வேணுமா? ஏதாவது ஒன்று குறைஞ்சா போதும், நம்மால ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருப்பான். இருக்காருங்க அவர். பக்கம் சொல்லுங்களேன், திராட்சை ரசம் குறைஞ்சது உண்மைதானா? உண்மைதாங்க. நாலு பேர் பேசுறானா? உண்மைதாங்க. அதனால இன்னொரு கவர் உனக்கு தேவையில்லை, உனக்கு ஒரே ஒரு கவரு. அது யாருங்க? அந்த நம்பிக்கையில வந்தவங்க யாரா இருந்தா?